தர்மபுரம் ஆதீனத்தில் புகழ்பெற்ற பட்டின பிரவேசம் விழா ஸ்ரீ ஞானபுகீஸ்வரர் சுவாமி கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தர்மபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த தர்மபுர ஆதீன மடம் அமைந்துள்ளது மடத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாபிங்கை உடனுரை ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது ஆலயத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டின பிரவேசம் எனப்படும் ஆதீன கர்த்தரை பல்லக்கில் சுமந்து வீதி உலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இதனை முன்னிட்டு இதற்கான கொடியேற்று விழா தர்மபுரத்தில் ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது இதனை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் கொடிமரத்துக்கு எழுந்தருளினார் அங்கு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது தொடர்ந்து தொடர்ந்து வேதியர்கள் மந்திரம் மோத மங்களவாத்தியம் முழங்க ஆலய கொடிமரத்தில் ரிஷப கொடி ஏற்றப்பட்டது நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதின மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிய ஞான சம்பந்த பிரம்மசாரியார் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்றனர் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஆறாம் தேதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண நிகழ்ச்சி பஞ்சமூர்த்திகள் திருத்தேர் உற்சவம் காவிரியில் தீர்த்தவழி ஆகியவை பத்து நாள் உற்சவத்தில் நடைபெற இருக்கிறது மேலும் ஆதின மடத்தில் தர்மபுர ஆதின குரு முதல்வர் ஸ்ரீ ஞானசம்பந்த பிரம்மசாரிய சுவாமிகளின் குரு பூஜை பெருவிழா பத்தாம் நாள் உற்சவமாக நடைபெற இருக்கிறது விழா நிறைவாக முப்பதாம் தேதி ஆதின மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிய ஞானசம்பந்த பிரம்மசாரிய சுவாமிகள் பல்லக்கில் உலா வரும் பட்டின பிரவேசம் காட்சியும் நடைபெறுகிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்டின பிரவேச நிகழ்ச்சியின் போது மனிதனை மனிதன் சுமப்பதாய் என திராவிட இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தமிழக அரசு தடை செய்ததைத் தொடர்ந்து பக்தர்கள் எதிர்ப்பை அடுத்தும் மீண்டும் அனுமதி வழங்கியது குறிப்பிடத்தக்கதாகும் இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்